இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சூரிய பகவான் ஆளக்கூடிய ராசி. அவரை போல தலைமைத்துவம் அதிகம் கொண்டவங்களாக இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய சொல் செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஒரு கூட்டத்தில் போகிறாங்க அப்படின்னா கூட அந்த கூட்டத்தில் முன்னிலை வகிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபம் வரும். அதுதான் இவங்களுடைய பலவீனமும் கூட. ஆனால் எதற்காக கோபப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியாயத்துக்கு பக்கம் நிற்காம நீங்கள் ஏதாவது ஒரு தவறான விஷயத்தில் ஈடுபட போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கோவப்படக்கூடியவங்களை இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு நார்மலாக அன்பாக சொல்கிற விஷயத்த கூட கொஞ்சம் கோபமாக தான் காட்டுவாங்க ஒரு சில சிம்மராசி அன்பர்கள். தினமுமே இவங்க காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை தொடங்கினாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஆளும் கிரகம் சூரியன் என்பதனால எப்பவுமே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை துவங்கி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒரு நாற்பத்தெட்டுக்கு நாளைக்குள்ளேயே இந்த மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. செஞ்சு பாருங்கள். இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் ஆதித்யாய வித்மகே மார்த்தாண்டாய தீமகி தன் ஸ்ரீ பிரசோதயா இந்த காயத்ரி மந்திரத்தை மறக்காமல் இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒவ்வொரு நாளுமே தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அன்றாட வேலைகளை செய்ய கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மந்திரத்தோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரக்கணக்கான கதிர்களை கொண்ட சூரிய பகவானே நான் உன்னை தியானிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அதே மாதிரி பு நல்ல ஒரு புத்தியை கொடு, நல்ல ஒரு உயர்ந்த எண்ணங்களை கொடு அப்படின்னு வேண்டிக்கிறது தான் இந்த ஒரு மந்திரத்தோட பொருள். அதனால் இந்த மூல மந்திரத்தை தி தினமுமே இந்த சிம்மராசி என்பர்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு சந்திரன், அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த மாதிரி கிரக நிலை அமைப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதனால் எந்த மாதிரியான நற்பலன்கள் இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே இந்த சிம்மராசி அன்பர்கள் எந்த சூழ்நிலையுமே தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமுள்ள ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் தோய்ந்து போக மாட்டாங்க. அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். எப்பவுமே மனம் தளர மாட்டாங்க. அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து எதில் சம்பாதிக்கலாம், எதில் முதலீடு போடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு ராசி. இவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் பண வரத்து படிப்படியாக அதிகரிக்கும். கடந்த வாரத்தில் இருந்த அந்த மன உளைச்சல் படிப்படியாக குறையும். மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதுலேயுமே தயக்கம் காட்ட மாட்டீங்க. எல்லா விஷயத்துலையுமே இறங்கி செய்வீங்க. அதில் ஓரளவுக்கு லாபமும் ஓரளவுக்கு ஆதாயத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பேருக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். நீண்ட நாளாக தடைப்பட்ட ஒரு காரியம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அதை மு முயற்சி பண்ணுவீங்க. இதை இப்படியே விட்டுருந்தா எப்படி, நம்ம முயற்சி பண்ணி ஏதாவது வருமானத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்தில் முயற்சியில் இறங்குவீங்க. அதில் எல்லாமே ஓரளவுக்கு ஆதாயத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். கண்மூடித்தனமாக எதுலேயுமே ஈடுபடாமல் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி என்பர்களே. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்யாமல் கொஞ்சம் அதற்கான அது ரிலேட்டடாக இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்கறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் கடந்த வாரத்தில் இருந்த அந்த தொய்வு நிலை மாதிரி நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாடிக்கையாளர்களுடைய வரத்து அதிகமாகும். அதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிதி பிரச்சனை படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு விதமான குழப்பத்தோடு இதனால் வரைக்கும் இருந்திருப்பீங்க. இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த வேலைக்கு போகலாமா இல்லை வேறு ஏதாவது வேலைக்கு போகலாமா அப்படின்னு மனநிலையில் இதனால் வரையிலும் இருந்திருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல் வரும். அது உங்களுக்கு மன நிம்மதியை கொஞ்சம் குறைக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை நீங்கள் எடுத்து சந்தோஷப்படலாம். ஆனால் ஒரு சில பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வார இறுதியில் ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயம், சந்தோஷம் தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஆனால் வாரம் முதல்ல பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன நிம்மதி கெடுற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய செயல்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்கி தொடங்குவீங்க. இந்த காலகட்டத்தில் பயணங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியில் எங்கேயாவது தூரமாக பயணம் போகிறீங்க, எங்கேயாவது சுற்றுலா தலங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சகோதரர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சகோதரர்கிட்டயோ அல்லது சகோதரிக்கிட்டேயோ பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் எதுலேயுமே தயக்கம் காட்டாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப துணிச்சலாக நீங்கள் ஒவ்வொரு காரியத்துலேயும் முடிவெடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு மனதில் ஒரு விதமான துணிச்சல், ஒரு விதமான தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கும். கடன்லாம் ரொம்ப வாங்கியிருந்தவங்களாம் ஓரளவுக்கு கடனை அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான வேலையில் சின்ன சின்ன தடைகள் வரும். வீண் பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குது. பிரச்சனை வருது அப்படின்னா அதை ஒதுங்கி வர்றது ரொம்பவும் நல்லது. இல்லை நான் பிரச்சனையை சரி பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா கூட உங்களை தேடி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உடன் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் அவசர முடிவு எடுப்பீங்க. அவசர அவசரமாக நம்ம இதை செஞ்சிடலாம், இதை பண்ணி முடிச்சிடலாம், இது இந்த டைமுக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவசர அவசரமாக முடிவுகள் எடுப்பீங்க. அது சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால் முடிந்த அளவுக்கு அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் நல்லது. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்க மூலியமாக கூட சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாடுபட்டு படி படித்த விஷயத்திற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பலவிதமான துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வளம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய முயற்சியில் இருந்த தடைகள் படிப்படியாக குறையும். யோ எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டாலுமே சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடையெல்லாம் முறியடிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு நபராக இந்த மகம் ந நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வரையில் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாகும். வியாபாரம் அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு சென்று காலபைரவரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானையும் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.